தொடர்ந்து திருக்கைலாய பரம்பரை திருவண்ணாமலை ஆதீனம் குன்றக்குடி 46வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ தெய்வ சிகாமணி பொன்னம்பல தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்கள் ஆசிரியரை வழங்குவார்கள்.
உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையமும் சிவநெறிக்கழகமும் இணைந்து நடத்துகிற சிவசிறி அண்ணா இணையதள 600வது நிகழ்ச்சி வேத சிவ ஆகம சைவ சித்தாந்த திருமுறை கருத்தரங்கமும் இணையதள விருதுகள் வழங்கும் விழாவும் சிறப்புற நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த இனிய புனித வேளையில் இங்கு எழுந்து அருள்பாலித்து நமக்கெல்லாம் அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கிற போற்றுதலுக்கும் பெரும் பாராட்டுதலுக்கும் உரிய தருமையாதீன குருமகா சன்னிதானம் அவர்களே, இங்கு எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற திருக்கைலாய பரம்பரை செங்கோலாதீனம் 103வது குருமகா சன்னிதானம் சிவபிரகாச தேசிக சத்தியஞான பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களே, இங்கு எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற வேளாக்குறிச்சி இளையாதீனம் அவர்களே, துலாவூர் இளையாதீனம் அவர்களே, இந்த அரங்கத்தை நிறைவு செய்து கொண்டிருக்கிற ஆகம வேத விற்பனர்களாக விளங்குகிற சிவாச்சாரிய பெருமக்களே, மண்ணில் நல்ல வண்ணம் வாழ ஆகமத்தோடு வேதத்தோடு திருமுறைகளோடு புராணங்களோடு அன்பே சிவம் என்று ஆகமத்தோடு இணைந்து போதித்துக் கொண்டிருக்கிற போற்றுதலுக்குரிய பிச்சை சிவாச்சாரியார் அவர்களே, நம்முடைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய சிவநெறிக்கழகத்தின் தலைவர் எம் சோமசுந்தர குருக்கள் அவர்களே, தூத்துக்குடி செல்வம் பட்டர் அவர்களே, சிவஸ்ரீ செல்வம் பட்டர் அவர்களே, லண்டனிலிருந்து வருகை புரிந்திருக்கிற நம்முடைய பாராட்டுதலுக்குரிய நாகநாத சிவாச்சாரியார் பெருந்தகை அவர்களே, இங்கு இன்னும் நிறைய சிவாச்சாரிய பெருமக்கள் வீற்றிருக்கிற இந்த அரங்கத்தில் நம்முடைய அன்பிற்குரிய அம்பையில் பிறந்து லண்டனில் ஆகமத்தில் திருமுறையில் சித்தாந்தத்தில் ஆளுமை செய்து கொண்டிருக்கிற பாராட்டுதலுக்குரிய நம் கணேச சிவாச்சாரியார் அவர்களே, நம்முடைய பேரன்புக்குரிய ஸ்ரீதர் சிவாச்சாரியார் அவர்களே, இந்த அரங்கம் நிறைந்திருக்கிற சிவத்திருக்கோலத்தோடு விற்றிருக்கிற அனைத்து சிவாச்சாரிய பெருமக்களையும் பாராட்டி வாழ்த்தி இந்த அரங்கத்தை நிறைவு செய்து கொண்டிருக்கிற தாய்மார்களையும் பாராட்டி மரபு கருதி சில செய்திகளை இங்கே பதிவு செய்வதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும். இறைவன் எங்கும் எதிலும் எல்லா இடத்திலும் நிறைந்தவன், ஒப்பற்ற பரம்பொருள். அதனால்தான் மணிவாசக பெருமான் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே என்று கரைந்து உருகுவார். இறைவா, நீ விண்ணிலே விரிந்திருக்கிறாய், மண்ணுக்குள் மறைந்திருக்கிறாய், காற்றில் கலந்திருக்கிறாய், நீரில் நிறைந்திருக்கிறாய், நெருப்பில் உறைந்திருக்கிறாய். அண்ட சராசரங்கள் அனைத்தும் அவருடைய ஆளுமைதான். எப்படி இணையதளத்தை இலக்கிய மேகம் சீனிவாசன் அவர்கள் ஆளுமை செய்கிறாரோ அதை போல நம் இதயத்தின் தளத்தை ஆளுமை செய்கிற பரம்பொருள். அதனால்தான் அப்பர் சுவாமிகள் சொன்னார், மைப்படிந்த கண்ணாலும் தானும் கச்சி மயானத்தான் வார்சடையான் ஒப்புடைய நல்லன் ஒருவன் அல்லன் ஓர் உவமனில்லி இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டொணாதே. அவன் இணையதளத்தில் இருப்பான். இணையதளத்தை தாண்டி எத்தனையோ கிரகங்களை தாண்டியும் அவனுடைய ஆளுமைதான். அதுதான் நம்முடைய சமயத்துக்கு இருக்கிற தனிச்சிறப்பு, அதிலும் இந்த மண்ணுக்கு இருக்கிற பெரும் சிறப்பு. இங்கேதான் கற்பக விநாயகப் பெருமான் கொலுவீற்றிருக்கிறார். வந்தோருக்கெல்லாம் கற்பக செல்வத்தை வாரி வாரி வழங்குகிறார். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்து இளம்பிறை போல மகிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைந்து அடி போற்றுகிறேனே என்று விநாயகரை வழிபட்டு, மூலமும் முதலுமாய் இருக்கிறவரை வழிபட்டு, அடுத்து தொழுத கைகளின் துன்பம் துடைக்கும் தோழராய் பறந்து வருகிற ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்று உருக வேள்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்று என்று ஆறுமுகமாய் காட்சி தருகிற ஆறுமுகப் பெருமான். அண்ணனும் தம்பியும் அருகருகே அமர்ந்து அருள்பாலிக்கிற திருத்தலம் இந்த மண்ணிலேதான் பிள்ளையார்பட்டியும் குன்றக்குடி. இரு கரங்களாய் இரு விழிகளாய் அருமையாய் நம்முடைய சன்னிதானம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முகத்தை அவர் தமிழுக்கே தந்து விட்டார் என்று. இந்த நிலைப்பாட்டிலே தான் நாம் எண்ணி பார்க்கிறோம். உலக வாழ்க்கையில் அருமையான பாடலை நம்முடைய கணேச குருக்கள் அவர்களுக்காக சொன்னார்கள். கணேசன் தானே அவர் பேரு? அவருக்காக சொன்னார்கள். அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளும் நீ, ஓர்குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவிப்பாய் நீ, துணையாய் எம் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ என்று. உறவுகளைத்தான் நம் சமயம் கற்றுத்தந்தது. துறவு என்பது வழிகாட்டுவதற்கும் உறவுகள் என்பது வாழ்வதற்குமாகவே வகுத்ததுதான் நம்முடைய சமய நெறி. அதனாலதான் மேலை நாட்டிலிருந்து வந்து அத்தனை ஆராய்ச்சிகளையும் பன்றிவிட்டு ஒரே முடிவாய் சொன்னான், இது முடிந்த முடிவு. சைவ சித்தாந்தம் is the highest water mark of the Indian culture and Indian region என்று சொன்னார். இதைத்தான் நாம் எண்ணி பார்க்கிறோம். அருமையாக கம்பன் ராமகாதையை பத்தி பேசுறப்ப சகோதர பாசத்தை சொல்லுவாங்க. ராமனை ஒப்பிட்டு நம்ம இலக்கிய மேகம் சீனிவாசன் அவர் கம்பன் ராமகாதையில தோய்ந்தவர். அம்மா பாராட்டுதலுக்குரிய சரஸ்வதி ராமநாதன் அவர்களாம் மகாசன்னிதானம் காலம் தொட்டு இன்றைக்கு இவ்வளவு வயதானாலும் தளராத தமிழ் குரலோடு அவர்கள் கணீர் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எண்ணி பார்க்கணும். சங்கரநாராயணன் ஒருத்தர் இருக்கார், அவர் ஐயான்னு இப்ப போட்டுக்கிட்டார். அளந்து விடுவதில் அவர் பெரிய ஐயா. சென்னையில ஒரு தெருவுக்கு பேரு செம்பு செட்டி தெரு. அந்த தெருவு செம்பு வெட்டி தெரு என்று மருவியது. எப்படி? அண்ணன் தம்பி ரெண்டு பேர் பாசமா இருந்தாங்க. பிறந்ததிலிருந்து அண்ணனும் தம்பியும் இணை பிரியாதவர்கள். திருமணம் நடந்தது. அதற்கு பிறகுதான் பிரச்சனை வந்துடும். அதற்கு பிறகுதான் அண்ணனுக்கும் தம்பிக்கும் வரப்புகளுக்காக வயல்களை விற்று வழக்கு நடத்துற நிலைமை வந்துடும். வரப்பு சண்டை வயல் வரை, வயலை விற்கிற வரை போய்விடும். அண்ணனுக்கும் தம்பிக்கும் திருமணம் ஆச்சு. இரண்டு பேரோட சொத்தையும் பிரிக்கணும்னு ரெண்டு பேரோட மனைவிமாரும் சொல்லிட்டாங்க. ஆனா அப்பா நல்லவர், எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா வச்சிருந்தார். ரெண்டு வீடு, ரெண்டு மாடு, எல்லா பொருள்களும் ரெண்டு ரெண்டா இருந்தது. ரெண்டு கடை, ஆளுக்கு ஒண்ணு அண்ணனும் தம்பியும் பிரிச்சாங்க. கடைசி அந்த வீட்டுல ஒரு செம்பு மட்டும் இருந்துச்சு.
அண்ணன் சொன்னா, தம்பி நீ வச்சுக்கோ. தம்பி சொன்னா, இல்ல அண்ணா நீயே வச்சுக்கிறணும்னார். அண்ணனும் தம்பியும் செம்பை மாறி மாறி கைமாற்றி கொண்டிருக்கிற போது இரண்டு பேரின் மனைவிமார்கள் வந்து அந்த செம்பை விடுக்குன்னு பிடுங்கிட்டு போனாங்க. எல்லா சொத்தையும் எப்படி ரெண்டா வெட்டினமோ அது மாதிரி இந்த செம்பையும் ரெண்டா வெட்டி பிரிச்சுக்கணும். அதனால் அந்த தெருவுக்கு பெயரே செம்பு வெட்டி தெரு என்று மருவிவிட்டது. இப்படியெல்லாம் உலகியல் வாழ்க்கைகள். இந்த இளைய தலைமுறைக்கு நாம் எதை போதிக்க வேண்டும்? அருமையான மகாசன்னிதானத்தினுடைய மணி விழா 60 ஆண்டு. உலகத்திற்கே நம்முடைய சமய நெறிதான் வாழ்க்கையை கற்றுத்தந்தது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று எண்ணி பார்க்கிறோம். எவ்வளவு இன்றைய காலச்சூழலில் நமது சமயத்தில் தான் பிறவாதவன், இரவாதவன், சாவாதவன், மூவாதவன். இறைவன் திருநீலகண்டன். நீ எவ்வளவு துன்பத்தினாலும் தாங்கிக்கோ, சகித்துக்கொள். சகித்துக் கொண்டு துன்பங்களை தாங்கிக் கொண்டாலும் நீ எப்போதும் நித்தியமாய் வாழ்வாய். பாற்கடலை கடைஞ்சாங்க. ஒரு புறத்தில் அசுரர்கள், மறுபுறத்தில் தேவர்கள். அமுதம் கிடைக்கும் என்றுதான் போட்டி. அமுதம் கிடைக்கவில்லை, ஆழகால விடம்தான் கிடைத்தது. அதை உண்ண யாரும் தயாராய் இல்லை. உலகத்தின் தலைவன் சிவபெருமான் தான் ஆழகால விடத்தை உண்டான். அதனால் அவன் கண்டம் திருநீலகண்டமாய் மாறி போயிற்று. திருநீலகண்டன் நித்தியனாய் இருக்கிறான். சாவாதவன், பிறவாதவன், இரவாதவனாய் இருக்கிறான். அவனுக்குத்தான் மணிவாசக பெருமானுக்கு இறைவன் இங்க காட்சி தரார் திருப்பெருந்துறையில. கண்ணால் யானும் கண்டேன் காண்க, சிவன் என யானும் தேறினேன் காண்க. மானுட சட்டை தாங்கி கண்ணால் காட்சி கண்டு மறந்து போறார், பறந்து போகிறார். அப்போது அவருக்கு ஏற்பட்ட பிரிவாற்றாமைதான் தேனார் தீந்தமிழ் திருவாசகம் நமக்கு கிடைக்கும். நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பறிந்த பேரன்பு என்று பாடுகிறார். உலகியல் எப்படி இருக்கு, பெற்றோர்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் கத்துக்கிறோம். குழந்தைகளை மருத்துவர்களாக்குறோம், பொறியாளராக்குறோம், வழக்கறிஞர்களாக்குறோம், தொழில் அதிபர்களாக ஆக்குகிறோம். ஆனால் முதலில் நாம் அவர்களை மனிதர்களாக ஆக்கி இருக்கிறோமா? இதுதான் கேள்வி. ஒரு பள்ளிக்கூடம் காலையில பிரார்த்தனை முடிகிறது, வகுப்பறையில போய் மாணவர்கள் அமர்றாங்க. அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒரு ஒற்றைக்கண் உருவம் உள்ள வந்துருது. காலை பிரார்த்தனை நேரத்தில் வகுப்பறையில் அமரப்போன பிள்ளைங்க எல்லாம் பதறாங்க. நம்ம பள்ளிக்கூடத்துக்குள்ள ஒற்றைக்கண் ராட்சசி வந்துட்டா, மிகப்பெரிய பதட்டம். ஒரு மாணவன் அந்த உருவத்தை உத்து பார்த்து சத்தமா சொல்றான், டேய் இது பேய் இல்ல, ராட்சசி இல்ல, நம்ம வகுப்புல இருக்க மணியோட அம்மா. மணியோட அம்மான்னு சொன்னோன்னா மணி நிமிந்து பாக்குறான், அவன் அம்மா தான். யார் அந்த மணி? ஒரு ஏழை தாயின் பிள்ளை.
தினந்தோறும் தினந்தோறும் காய்கறிகளை தெருவோரத்தில் வெயிலில் பனியில் மழையில் கூவி கூவி விற்று தன் மகனை பள்ளிக்கூடம் அனுப்புகிற ஏழைத்தாய். ஏதோ ஒரு பாச உணர்ச்சியில் மகனை பார்க்க பள்ளிக்கூடம் வந்துட்டான். அன்னைக்கு சாப்பிடாம வந்துட்டான், பிள்ளைக்கு சாப்பாடு கொண்டு போகும். ஒற்றைக்கண் ராட்சசி என்று பிள்ளைகள் கேலி பேசியவுடன் மணி அம்மாவை பார்த்து சொல்றான், எதுக்கு நீ பள்ளிக்கூடம் வந்த? உன்னை அம்மான்னு சொல்லவே வெக்கமா இருக்கு, செத்துப்போ என்று சொல்லி விடுகிறான். அம்மா அழுது கொண்டே போய்விட்டாள். அன்று இரவு முழுவதும் ஒற்றைக்கண் வழியே கண்ணீர் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. மணி நினைச்சுக்கிட்டான், இனிமேல் அம்மா பள்ளிக்கூடம் பக்கம் வரமாட்டா, யாரும் இனிமேல் நம்மளை கேலி பேச மாட்டாங்க. அதற்கு பிறகு அந்த தாய் பள்ளி பக்கமும் போகவில்லை. ஆனால் மணி நன்கு படித்து வளர்ந்து பெரிய பணிக்கு போய்விட்டான். வெளிநாட்டுக்கே போயிட்டான். வெளிநாட்டில் நல்ல வேலை. பள்ளிக்கூடத்துல அவனை கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்துறாங்க. பாராட்டு விழாக்கு மணி வர்றான். பாராட்டு விருதெல்லாம் பெற்றுட்டு சுத்தி பார்க்கிறான். ஏன்னா அவனுக்கு வாழ்க்கையே வெளிநாட்டில், அங்கேயே திருமணம் ஆயிருச்சு. உள்ள வந்து பக்கத்துல தானே நம்ம வீடு இருக்கு, எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம்னு பார்த்தேன். அது வீடு இல்லை, ஒரு குடிசை, குப்பை மேட்டில் இருக்கிற குடிசை. உள்ள போய் பார்க்கிறான் குனிஞ்சு. ஒரு விளக்கு எரியுது. கொஞ்ச நேரத்துல அமர்ந்துடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கு ஒளி. கிழிந்த கோரைப்பாயில் ஒரு முதிய பெண் படுத்து கிடக்கிறா, கிழவி. உத்து பார்க்கிறான் வெளிச்சத்துல, மணியோட அம்மா தான். மேல் மூச்சு கீழ் மூச்சு கடைசி மூச்சை விட்டுக்கிட்டு இருக்கா. கையில ஒரு காகிதம், அதை பிடுங்கி பார்த்தான். பிடுங்கி பார்த்துட்டு படிக்கிறான் அந்த விளக்கொலியில. அந்த அம்மா அவனுக்காகத்தான் எழுதியிருக்கா. மகனே மணியே, என் கண்மணியே, நீ பள்ளி விழாவுக்கு வருகிறாய் என்று நான் கேள்விப்பட்டேன். அங்க வந்து நான் ஒருபோதும் உன்னை அவமானப்படுத்த மாட்டேன். நீ நல்லா இருக்கியா? இப்படி கேட்கக்கூட எனக்கு உரிமை இல்லை. ஆனா மகனே மணியே, கடைசியா ஒரு செய்தி சொல்றேன். நீ பிறந்து கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஒரு விபத்துல உன் ஒரு கண் போயிருச்சு. அப்ப இந்த அம்மா பட்ட பாடு கொஞ்சம் இல்லை. டாக்டர் காலில் விழுந்து மன்றாடுனேன், என் மகன் மணி ஒரு கண்ணோட இந்த உலகத்துல வாழக்கூடாது, வாழ முடியாது, ரெண்டு கண்ணு அவனுக்கு வேணும். அதனால என் கண்ணுல ஒரு கண்ணை எடுத்து அவனுக்கு வைங்க. அந்த ஒரு கண் மணியை வழியே இந்த அம்மா எப்போதும் உன்னோடுதான் வாழ்கிறேன். நீ என்னை வெறுக்கிறாய், இந்த அம்மா எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். உன்னிடமிருந்து விடைபெறும் அம்மா. நினைத்து பாருங்கள், நாம் எதை வேண்டுமானாலும் கற்கலாம். அன்பை கற்றுத் தருவது நம்முடைய சமயம் மட்டுமே என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கும்பகோணத்துல இப்ப பள்ளிக்கூடம் எரிந்து 21 வருஷம்.
கடைசி நெருப்புல ஒரு குழந்தை தாரணிகா எரியிற நெருப்புல அந்த குழந்தை கடைசி நிமிஷம் சொல்லுது. அவ சித்தப்பா போய் தூக்குறாரு நெருப்புக்குள்ள போய். அப்ப அந்த குழந்தை சொன்னது, சித்தப்பா என்னை பத்தி கவலைப்படாதீங்க, என் சக தோழிகள் நெருப்புக்குள்ள வெந்துகிட்டு இருக்காங்க, முதல்ல அவங்கள காப்பாத்துங்க சித்தப்பா என்று சித்தப்பாவின் மடியில் உயிர் விட்டான். இதைத்தான் நாம் சொல்கிறோம், அன்பை நாம் கற்றுத்தர வேண்டும். இன்றைக்கு நாம் நினைத்து பார்க்கிறோம், கொரோனா காலம் நம் வாழ்க்கையை சுருட்டி போட்டது. ஆனால் அந்த சுருட்டி போட்ட வாழ்க்கையிலிருந்து நாம் எழுந்து நின்றோம் என்றால், இந்தியாவில் தமிழகம் எழுந்து நின்றதென்றால் நம்முடைய சமயம்தான் அதற்குரிய நம்பிக்கையை தந்தது. அது மட்டுமல்ல, லண்டனில் ஒரு ஒளி இன்று நித்தியசிரியாய் மாறியிருக்கிறது. செல்வி நித்தியசிரி கொரோனா காலத்திலும் சரி பிற காலத்திலும் சரி தான் பிச்சை குருக்களின் பெயர்த்து என்பதை எப்போதுமே நிரூபித்திருக்கிறாள். பிறரிடம் காட்டுகிற அன்பு, பிறரிடம் காட்டுகிற வாஞ்சை இன்றைக்கும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். வாழ்க்கை வாழ்வதற்கே என்பதை கற்றுத்தந்தது நம்முடைய சமயம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் நல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லை என்று அந்த குறைவிலா நிறைவுடைய வாழ்க்கையை சமயம் கற்றுத்தந்த நித்தியத்தை நித்தியஸ்ரீ வழியாக நாம் உணர்கிறோம். அந்த வகையில் இந்த அருமையான விழா அண்ணா இணையதளம் என்ற வழியாக 600க்கும் மேற்பட்ட அரங்கங்களை நடத்தியிருப்பது வரலாற்று சிறப்புமிக்க பாராட்டுக்குரியது. கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற வேண்டிய நிகழ்வு இது. 600 நிகழ்வுகளை நடத்துவது என்பது எளிதான பணி அல்ல. தொடர்ந்து அதை நடத்துவதும் பலரையும் சமயத்தின் தளத்தில், ஆன்மீக தளத்தில், அன்பு தளத்தில் இணைந்து நடைபெறச் செய்கிற சிறப்பான பணியை செய்கிற பாராட்டுதலுக்குரிய செய்திருக்கிற கணேச சிவாச்சாரியார் அவர்களை பாராட்டி, தமிழ் மண்ணிலிருந்து புறப்பட்டு லண்டனில் ஞான ஒளியை ஏற்றி வைக்கிற அவர், இந்த பிள்ளையார்பட்டியின் ஞான ஒளிவிளக்கிலிருந்து அவர் எடுத்துச் சென்ற சுடரொளி அகிலம் முழுவதும் பரவட்டும், அனைவருக்கும் இன்பம் கிடைக்கட்டும், எல்லோரும் எல்லாம் கிடைக்கிற இன்ப நிலையை அடைவோம் என்று சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி கூறி பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
ஆமா, அவங்க நூல் வெளியிட்டு பேசுறாங்க. நூல் வெளியிட்டு பேசுறாங்க. ரெடி. குருமகா சன்னிதானம் அவர்களுக்கு அற்புதமான உரைக்காக நன்றிகளை தெரிவித்து மகிழ்கிறோம். தொடர்ந்து நூல் வெளியீட்டு விழா, அறிவோம் ஆன்மீகம் என்கின்ற நூல் வேதாந்த சிரோமணி சிவாகம வாச்சஸ்பதி டாக்டர் தீசா சண்முக சிவாச்சாரியார்.